அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் மஹ்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது அதனினுடைய அடிப்படையில் ஒரு தொடராக ஒரு நபி மொழியையும் அதற்கான ஒரு விளக்கத்தையும் அறிய இருக்கிறோம். நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம் அனைவரினுடைய ஒரே நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், நாளைக்கு எப்படியாவது சொர்க்கத்தை வெற்றி கொண்டே ஆக வேண்டும். என்ன பாடுபட்டாலும் சரி, உலகத்துல வாழும் பொழுது எதை கொடுத்தனாலும் சரி, நாளைக்கு நம்ம சொர்க்கத்துக்கு போயிடணும், நிச்சயம் சொர்க்கவாதிகளில் ஒருவராக நாம் மாறிவிட வேண்டும் என்பதுதான் இலக்காக இருக்கிறது. இன்னும் இதுல பெரிய இலக்கு என்னன்னா, நரகத்திற்கே போகாமல் சொர்க்கத்திற்கு போக வேண்டும். சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கே போயிடக்கூடாது. நரகத்தினுடைய மூச்சு காத்தை கூட நம்ம அனுபவிச்சு விடாமல் சொர்க்கவாசிகளாக நாம் மாறிவிட வேண்டும் என்பதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. நரகத்தினுடைய எந்த விதமான வேதனையும் அனுபவிக்காமல் போறது. ஆனால் அப்படி நாம் உண்மையிலேயே இதை இலக்காக வைத்து வாழ்ந்தால் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஏன்னா நரகத்திற்குரியவர்களாக நம்ம எதை மாத்தும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, ஒரு மனிதர் சர்வ சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பார், யதார்த்தமா பேசுவார், யோசிச்சு திட்டவட்டமா நம்ம இந்த வார்த்தையை தான் சொல்லணும்னு நினைச்சுதான் பேச மாட்டார். யதார்த்தமாக பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லி விடுவார். ஒரே ஒரு வார்த்தை, அவர் யோசிச்சு பிளான் பண்ணி இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். யதார்த்தமாக ஒரு வார்த்தையை சொல்லி விடுவார். அந்த ஒரே ஒரு வார்த்தை இறைவனினுடைய விருப்பத்திற்குரிய ஒரு வார்த்தையா இருக்கும். அல்லாஹ் அந்த வார்த்தையை ரொம்ப நேசிப்பான். அந்த வார்த்தையின் காரணமாக அவரையும் நேசிக்க ஆரம்பிப்பான். இறுதியில என்ன ஆகும்னா, அந்த ஒரே ஒரு வார்த்தையின் காரணமாக அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் புகச் செய்து விடுவான். இதற்கு நேர் எதிராகவும் தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே போன்று பேசி கொண்டிருக்கும் பொழுது உணராமல் தன்னறியாமல் ஒரு வார்த்தை அவர் சொல்லி விடுவார். யோசித்து சொல்லியிருக்க மாட்டார். பேச்சுல சர்வசாதாரண ஒரு வார்த்தையை விட்டிருப்பார். அந்த ஒரே ஒரு வார்த்தை இறைவனினுடைய மிகப்பெரிய கோபத்திற்குரிய வார்த்தையாக இருக்கும். இறைவனினுடைய மிகப்பெரிய ஒரு ஆக்ரோஷத்திற்குரிய ஒரு வார்த்தையாக இருக்கும். இறைவன் அந்த ஒரே ஒரு வார்த்தையின் காரணமாக வெறுப்பிற்குரிய வார்த்தையை சொன்னதால் அந்த மனிதரையும் வெறுத்து அவரை இறைவன் நரகத்தில் புகச் செய்து விடுவான். தொழுகலை நரகத்துக்கு போயிருவோம், நோன்பை முறித்து விட்டோம் நரகத்துக்கு போயிருவோம், திருடிட்டோம் நரகத்துக்கு போயிருவோம், விபச்சாரம் செஞ்சுட்டோம் நரகத்துக்கு போயிருவோம். இது எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிறோம். ஒரே ஒரு வார்த்தை நம்ம யோசிச்சு கூட சொல்லியிருக்க மாட்டோம். நம்ம எல்லாருமே இங்க இருக்கிறவங்க பேசுறவங்க தான். உலகத்துல அதிகமான மக்கள் பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் எப்படி பேசுகிறோம் என்பதில் இருக்கிறது. பிற மனிதரினுடைய உள்ளத்தை பாதிப்படைய செய்கின்ற வகையில் நம்முடைய பேச்சு அமைந்திருக்கிறதா?
அவர் சரியாகத்தான் செய்திருக்கிறாரா அல்லது அவர் செய்தது தவறை நாம் சரியான விதத்தில் சுட்டி காட்டுகிறோமா? எதையுமே பொருட்படுத்தாமல் நாம் பாட்டுக்கு வார்த்தைகளை விட்டுக்கொண்டே இருக்கிறோமே. ஒருவேளை ரசூல்லா சொன்ன ஒரு வார்த்தையை நம்முடைய வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை அமைஞ்சிருச்சுன்னா என்ன செய்வது? யோசித்து பாருங்கள். நரகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகப்பெரிய காரணங்கள், மிகப்பெரிய தவறுகள் மாத்திரம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு வார்த்தை போதும் நம்மை நரகவாதிகளாக மாற்றுவதற்கு. அப்ப நம்ம எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக பேச வேண்டும். ஒரு நாளைக்கு பல்லாயிரம் லட்சக்கணக்கான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோமே, அதில் ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்துத்தான் பேசுகிறோமா? உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு நபிமொழி, இந்த நபிமொழியை மாத்திரம் நாம் கடைபிடித்தோமே ஆனால் உண்மையிலேயே மிகப்பெரிய பிரச்சனையில நம்ம தப்பிச்சிடலாம். நம்ம வாழ்க்கையில வர என்ன பிரச்சனை வேணா எடுத்து பாருங்களேன், எப்படிப்பட்ட பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனையினுடைய அடித்தளம் உங்களினுடைய நாவாகத்தான் இருக்கும். நாவுதான் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒமன் கான மின்கும் யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், உங்களில் யார் ஒருவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறாரோ, அல்லாஹ்னு ஒருத்தர் இருக்கிறான், நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேள்வி கேட்பான், மறுமையில நம்முடைய நன்மை தீமை எடை போட்டு பார்ப்பான் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் ஃபல்யகுல் ஹைரன், பேசினால் நல்லதை பேசுங்கள், அவுலி யஸ்முத், இல்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க, பிறந்து ஒரு 2-3 வயசுலயே பேச ஆரம்பிச்சிடும், பேசுறது கத்துக்கிறோம். ஆனால் எப்படி பேச வேண்டும் என்பதை எத்தனை வயது ஆனாலும் நாம் கற்றுக்கொள்வதே கிடையாது. நாம் இத்தனை வருஷம் பேசிக்கிட்டு இருக்கோமே, நல்லது மட்டும்தான் பேசுறோமா? அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருந்தால் நிச்சயம் நாம் நல்லதை மட்டும்தான் பேச வேண்டும். பேசினால் நல்லதை பேசணும், இல்லை என்றால் வாயை மூடி மௌனமாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான எச்சரிக்கைகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். இது அனைத்தையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் நம்முடைய உலக வாழ்க்கையினுடைய நம்முடைய ஒரு சுய ஒழுக்கத்தையும் நம்முடைய ஒரு கண்ணியத்தையும் உயர்த்தி கொள்ள முடியும். அதே நேரத்தில் இறைவனிடத்திலும் நல்ல ஒரு கண்ணியத்தை பெற்று நாளைக்கு சொர்க்கத்திற்குரியவர்களாக மாற முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக ரஹ்மான் உங்களில் நம் அனைவரையும் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.